ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான பர்சனோட பயோடேட்டா பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் டிக்டாக் மூலமாக அறிமுகமாகி பயங்கர ஃபேமஸான ஒரு செலிப்ரிட்டி ஆயிட்டாரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம தலைவர் gpmuthu தான். நம்ம மனசில் நீங்காமல் இடம் பிடிச்ச நம்ம தலைவர் gpmuthu பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாத சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இவரோட ஃபுல் நேம் ஜி பேச்சுமுத்து. தூத்துக்குடியில் இருக்கிற உடன்குடி தான் இவரோட சொந்த ஊர். இவர் ஸ்கூல் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அதுலேயும் பாதியிலேயே ஸ்டாப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா குடும்ப வருமானத்துக்காக இவரும் அவரோட அப்பாவும் சேர்ந்து ஒரு மரக்கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவர் ஒய்ஃபோட பேர் அஜிதா. இவங்க ஒய்ஃப் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்னு தெரிஞ்சுமே நம்ம gpmuthu அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காரு. நம்ம தலைவருக்கு எவ்வளோ பெரிய மனசுன்னு இதுலேருந்தே தெரியுது. இவருக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பொண்ணுங்க. இவருக்கு ஒரு தம்பி இருந்திருக்காரு. அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டதுனால தம்பியோட குழந்தைங்களையும் இவரே தான் பார்த்துக்கிறாரு. இவர் தம்பியோட குழந்தைங்களையும் இவர் குழந்தைங்க மாதிரியே ரொம்ப பாசமாக பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டிக்டாக்ல இவர் எப்படி ஃபேமஸ் ஆனார் அப்படின்னா, பேப்பர் ஐடிஸை கண் அப்படின்னா திட்டியே ஃபேமஸ் ஆயிட்டாரு. இப்போ இருக்க பேப்பர் ஐடி இவர் பேப்பர் ஐடிஸை திட்டுறதே ரொம்ப இன்னோசண்ட்டாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். இதனாலேயே இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவர்கிட்ட திட்டு வாங்கலைன்னா பேப்பர் ஐடிஸ்க்கு தூக்கமே வராது. அப்படி பேப்பர் ஐடிஸை திட்டி திட்டியே ஆடியன்ஸையும் சிரிக்க வச்சிட்டு இருந்தாரு. இப்படி நார்மலாக போய்கிட்டு இருந்த இவரோட லைஃப்பில் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. தன்னோட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட வாங்கி கொடுக்காத சுச்சுவேஷனில் கையில் காசே இல்லாத நிலமையில மனசு வெறுத்து போய் பாய்சன் குடிச்சிட்டாரு. அந்த டைமில் இவரோட ஃபேன்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் பேப்பர் ஐடிஸும் தான் அந்த ஒரு கஷ்டத்தை கிராஸ் பண்ணி வந்ததும் இவரோட லைஃப்பில் எல்லாமே நல்லதாக தான் நடந்துச்சு. மெயினாக இவர் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனது லாக்டவுன் டைமில் தான். அந்த டைமில் இவர் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பேப்பர் ஐடிஸ் போடுற லெட்டர்ஸை படித்து வீடியோ போட்டார். அந்த வீடியோ இவரோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சி போக பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதோட இவரோட சேனலும் ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சேனல்லேருந்து வந்த இன்கம்மை வச்சு குழந்தைங்கள பார்த்துக்கிறது, வீட்டை பார்த்துக்கிறது, காரு வாங்குறதுன்னு பெரிய ஆள் ஆயிட்டாரு. இப்படி இவரோட லைஃப் சந்தோஷமாக போயிட்டு இருந்த டைமில் தான் இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. gpmuthu கஷ்டப்பட்டப்போ கூடவே இருந்த ஒரு ஃப்ரெண்டு திடீர்னு இறந்து போனதும் இவர் ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாரு. அந்த டைமில் கூட ஃபேன்ஸும் பேப்பர் ஐடிஸும் தான் இவருக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்தாங்க. அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து மறுபடியும் யூடியூப் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைமில் தான் இவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. அதுதான் பிக் பாஸ்க்கு போகிறதுக்கான சான்ஸ். பிக் பாஸ்க்கு போய் இவர் கொஞ்ச நாள்லயே வெளில வந்துட்டாலும் இவர் பண்ணதெல்லாம் தக் லைஃபாக இருந்துச்சு. அந்த கொஞ்ச நாள்லயே பல பேரோட மனசுல இவர் இடம் பிடிச்சிட்டாரு. பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததும் நிறைய மூவி ஆஃபர்ஸ் இவருக்கு வந்துச்சு. ஓ my cost அப்படின்னு சன்னி லியோன் கூட ஒரு மூவி பண்ணிட்டாரு. அப்கமிங் மூவிஸ்ல இவர் தல தளபதி கூட நடிக்க போறாருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. உண்மையாலுமே நம்ம தலைவர் வேற லெவல்.
இவரை பற்றி இன்னொரு ஹைலைட்டான விஷயம் இருக்குது. இவரை மாதிரியே கஷ்டப்படுற நிறைய பேருக்கு இவர் இப்போ ஹெல்ப் பண்ணிக்கிட்டும் இருக்காரு. இவரோட ரிலேட்டிவ்ஸ், படிப்பு செலவுக்கு கஷ்டப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பல பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இவர் இப்படி ஹெல்ப் பண்ணும்போதெல்லாம் இவருக்கு அவரோட ஃப்ரெண்டு தான் ஞாபகம் வருவாராம். ஏன்னா gpmuthu கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு தான் இவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவரோட ஃப்ரெண்டாக இவர் நினச்சிப்பாராம். இவர் இப்படி ஹெல்ப் பண்ணுறது வெளியே யாருக்கும் தெரியாமல் பார்த்துப்பாராம். ஏன்னா மற்றவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணுறது வெளில காட்டிக்க கூடாதுன்னு நினச்சிருக்காரு. அந்த மனசு தான் சார் கடவுள். இந்த ஃபேமுக்கெல்லாம் முன்னாடி இவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்த டைமில் இவரை நிறைய பேர் திட்டுவாங்களாம், குத்தி குத்தி காட்டுவாங்களாம். நாலு குழந்தைங்கள வச்சிருக்க, எப்படி நீ உருப்பட போகிற, அவங்கள எப்படி பார்த்துக்க போகிற அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுவாங்களாம். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்து இப்போ இவர் இவரோட குழந்தைங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் இவரோட தம்பி குழந்தைங்களையும் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு. ஒரு டிக்டாக்கராக, ஒரு யூடியூபராக, ஒரு காமெடியனாக, ஒரு செலிப்ரிட்டியாக மட்டும் இவர் ஜெயிச்சது இல்லாமல் ஒரு நல்ல அப்பாவாக, ஒரு குடும்ப தலைவனாகவும் இவர் ஜெயிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் நம்ம தலைவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.